இலங்கையில் நிலவிய மோசமான காலநிலை மற்றும் இயற்கை அனர்த்தங்களினால் முழுமையாக ஸ்தம்பிதமடைந்த பொது போக்குவரத்து சேவை தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது.
வெள்ளம் காரணமாக மூடப்பட்ட கண்டி யாழ்ப்பாணம் ஏனையின் வீதி போக்குவரத்துக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக நெடுஞ்சாலைகள் அமைச்சு அறிவித்துள்ளது. இதனால் கொழும்பு யாழ்ப்பாணம் பேருந்து போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் கரையோர வீதி, பிரதான வீதி, புத்தளம் வீதி மற்றும் களனிவெளி ஆகிய புகையிரத வீதிகளின் தொடர்ந்து சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் இன்று முதல் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய அலுவலக தொடருந்து சேவைகள் அதிகளவில் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. வடக்கு தொடருந்து வீதி மற்றும் மலையக தொடருந்து வீதி மண்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கினால் மிக மோசமாக சேதமடைந்துள்ளதனால் அப்பகுதிகளுக்கான தொடருந்து சேவைகள் மீள ஆரம்பிப்பது தாமதமாகும் என தொடருந்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டில் நிலவிய மோசமான காலநிலையினால் கடந்த வாரம் பொது போக்குவரத்து சேவை முழுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிரதான வீதிகள் வெள்ள நீரில் மூழ்கியமை, பாலம் உடைந்தமை உள்ளிட்ட காரணிகளினால் பேருந்து சேவை இடைநிறுத்தப்பட்டது. நேற்றைய தினம் நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் மழைவீழ்ச்சி குறைவான மட்டத்தில் பதிவாகியதைத் தொடர்ந்து பொது போக்குவரத்து சேவை மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.